I know you told your friend you're not okay. And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
Hey guys, இன்றைக்கி நம்ம டி நகரில் இருக்கக்கூடிய Archana Chithambaram gold covering ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா t nagar பஸ் டிப்போக்கு ஆப்போசிட், அடுத்து பார்த்திங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு ஆப்போசிட், சரவணா செல்வரத்னம் துணி கடையிலேருந்து மெயின் ரோட்லேயே ஒரு ரெண்டு மூணு கடை தள்ளி தான் இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு ஷாப்புக்கு எப்படி போகணுன்னு தெரியல அப்படின்னா நான் வந்து காண்டாக்ட் நம்பரும் மென்ஷன் பண்ணுறேன், கண்டிப்பாக அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஷாப்பில் ஸ்பெஷாலிட்டியே என்னென்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் ருப்பீலேருந்தே ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. எல்லா வெரைட்டிஸுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஓனரே வந்து நமக்கு ஷாப்புக்கு எப்படி வரணும் அதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக சொல்லியிருந்தார். ஸோ நான் சொல்லியிருந்த லொக்கேஷனை மறக்காமல் நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டட் ஐம்பொன் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. எல்லாமே கேரண்டியான ப்ராடக்ட் தான். ஸோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வந்து வச்சுருக்காங்க. ஸ்க்ரீனில் நான் வந்து நம்பர் அட்டாச் பண்ணுறேன், மறக்காமல் நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கால் பண்ணி கேளுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெறும் நூறுரூபாலேருந்தே chain கலெக்ஷன் வந்து இருக்குது. நூறுரூபாயில் chain, நூறுரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், குவாலிட்டியுமே வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த chain கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாவில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ்லாம் வந்து நோட் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே கோல்டில் வரக்கூடிய டிசைன் அப்படியே நமக்கு வந்து கவரிங்கில் கொடுத்துருக்காங்க. டெய்லி போடுறீங்க அப்படின்னா மூணு மாதத்துக்கு தாராளமாக வரும்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் த்ரீ மந்த்ஸ் கேரண்டி உள்ள ப்ராடக்ட். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா தாலி சரடு உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை தாண்டி நல்லா குவாலிட்டியான ப்ராடக்ட்டுமே உங்ககிட்ட இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ரைஸும் ரொம்பவே அஃபோர்டபுள் தான். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியாக வரக்கூடிய அந்த பெண்டன்ட் வித் செயின்ஸ் தான். இதெல்லாம் காலேஜ் கேர்ள்ஸ், ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாம் தாராளமாக வேர் பண்ணலாம். இதிலே உங்களுக்கு ரொம்ப யூனிக் யூனிக்கான டிசைன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. நெக்ஸ்ட்டு இதில் வரக்கூடிய பெண்டன்ட் வித் செயின்ஸ்லாம் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீக்கு கொடுத்துட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினல் கோல்டு chain மாதிரியே இருக்கும். நீங்கள் வந்து ரொம்பவே சேஃபாகவும் வேர் பண்ணிக்கலாம். கோல்டு போட்டால் தொலைஞ்சிரும்ன்ற பயம் இருக்கும். பட் இது மாதிரிலாம் நம்ம போடுறப்போ நமக்கு அந்த பயமே தேவையில்லை. நெக்ஸ்ட் இந்த மாதிரியான நெக்லஸ், சோக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபி தான் வருது. இது வந்து ஆக்சுவலி ஆஃபர் ப்ரைஸ்க்கு இவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த த்ரீ ஹண்ட்ரட்லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு இது போல் அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து வாங்கி வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ உங்களுக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து வரும். நெக்ஸ்ட் இந்த நெத்தி சுட்டி, சோக்கர், இயரிங் இந்த செட்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருப்பியில் வந்து கொடுக்குறாங்க. இதுலேயே உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சது, கோல்டு ஸ்டோன்ஸ் வச்சதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்து இருக்குது. நெக்லஸ்ஸு, சோக்கரு, அட்டிகை, லாங் ஹாரம், மிட் ஹாரம் சொல்லிட்டு அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒரு சில டிசைன்ஸ் வந்து நான் அப்படியே ஜூமிங்லேயும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்குறப்பவே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜுவல்லரியோட குவாலிட்டியாக இருக்கட்டும், ஃபினிஷிங்காக இருக்கட்டும், எல்லாமே பக்காவான ஃபினிஷில் வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே செட்டு செட்டாக வரக்கூடியது. kammal வித் இயரிங் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியாக ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ட்ரெடிஷ்னலான ஜுவல்லரி வேணும்னாலும் இங்கே எடுத்துக்கலாம். ரொம்பவே ஃபேன்சியாக ட்ரெண்டியாக வேணும்னாலும் இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாலக் டிசைன். நீங்கள் வந்து டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஜஸ்ட்டு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். இவங்கக்கிட்ட எல்லா ரேஞ்சஸ்லேயுமே ஜுவல்லரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ பேசிக் ஒரு ஹண்ட்ரட் ருப்பிலேருந்து நல்லா கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச்லேயே உங்களுக்கு குவாலிட்டியான ஜுவல்லரிஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். அட்டிகை pattern, choker pattern, necklace pattern, long ஹாரம், மிட் ஹாரம் இந்த மாதிரி அவ்வளோ இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைடல் செட்டுன்னே சொல்லலாம். ஒரு கல்யாண பொண்ணுக்கு வந்து டக்குன்னு ப்ரைடல் செட் பார்க்குறீங்கன்னா இது மாதிரிலாம் கூட சிம்பிளாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு நலங்கு ஃபங்க்ஷன், அடுத்து பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இந்த மாதிரி சிம்பிளான செட்லாம் நீங்கள் போடுறப்போ ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு கிராண்டும் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டிலே நீங்கள் வந்து ஒரு கல்யாண பொண்ணுக்கான ஜுவல்லரி செட்டே வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். ரொம்ப கிராண்டாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நான் அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து புரியும். இந்த வீடியோவில் நான் வந்து ஜஸ்ட்டு டிஸ்பிளேல இருக்கக்கூடிய பீசஸ் இருக்கும் தான் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். இதெல்லாம் வந்து காசு மாலை டைப்பு. இதுலேயே உங்களுக்கு நெக்லஸ் ஹாரத்தோடு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டி உள்ள ப்ராடக்ட்டு. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இதிலே வந்து உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சுலாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கும் சரி யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி வரக்கூடிய அட்டிகை கலெக்ஷன், நெக்லஸ் கலெக்ஷன்லாம் ஐம்போன்லேருந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ ஐம்போன்லேயே உங்ககிட்ட அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஐம்போன்லேயே kammal, பேங்கிள், அட்டிகை, நெக்லஸ் இது போல் எல்லாமே வச்சுருக்காங்க. ஐம்போன்லேயே உங்களுக்கு ப்ரைடல் செட்ஸ் கூட வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு செம்ம ஃபினிஷிங்கில் வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே கேரண்டியான ப்ராடக்ட் தான். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்னன்றதை நான் அப்படியே வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுலாம் ஐம்பொன்லேயே வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரைடல் செட் மாதிரி தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அட்டிகை வித் நல்லா லாங் ஹாரத்தோடு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு வந்து ஐம்பொன் செட்ஸ் வந்து இருக்குது. இல்லை எனக்கு வந்து தனியாக அட்டிகை மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அட்டிகையில் மட்டும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
கம்ப்ளீட்டாக ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்சது, அதுக்கப்புறம் க்ரீன் ஸ்டோனு, ரெட் ஸ்டோனு, எல்லா ஸ்டோன்ஸும் கலந்த மாதிரிலாம் நிறைய வெரைட்டி உங்களுக்கு அட்டிகையிலே இருக்குது. அடுத்து இந்த மாதிரியான செட்டுலாம் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு லாங் ஹாரம் வித் நெக்லஸோடு தான் வந்திருக்கு. உங்களுக்கு இதுக்கெலாம் பேர் பண்ணிக்க இயரிங் வேணும் அப்படின்னா இயரிங் நீங்கள் இங்கேயே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த long chain with pendant collection தான். இதெல்லாம் உங்களுக்கு தௌசண்ட் ருப்பீலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு பக்காவாக அப்படியே கோல்டு chain மாதிரியே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், பெண்டன்ட் வந்து உங்களுக்கு குட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் குட்டியாக கூட வந்து செட் பண்ணிக்கலாம். இல்லை chain வந்து வேறு மாற்றி தரணும் அப்படின்னாலும் chain வந்து நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். இதில் ஒவ்வொரு டிசைனுமே அவ்வளோ அட்ராக்டிவாக தான் இருக்குது. ஸோ தாராளமாக இதெல்லாம் வந்து பெரியவங்களாம் கண்டிப்பாக போடலாம். இப்போ டக்குன்னு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்றப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து வேர் பண்ணிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாலி முகப்பு செயின்ஸ் தான். தாலி முகப்பு செயின்லாம் வந்து பாருங்கள், எல்லா டிசைன்லேயுமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. கோல்டு ஜுவல்லரியில் நமக்கு எப்படி ஃபினிஷ் இருக்குமோ அதே போல் சேம் ஃபினிஷில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு லேயரில் chain வரும் இல்லைங்களா, ரெண்டு chain வச்சு முகப்பு அட்டாச் ஆகி வரும் இல்லைங்களா, இந்த மாதிரிலாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது இது ரெட்டப்பட்ட தாலி chain அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு சிங்கிள் chain வச்சும் இருக்குது, டபுளும் இருக்குது. சிங்கிளாக எடுத்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். நெக்ஸ்ட்டு kammalலாம் பாருங்கள், எல்லா வெரைட்டிஸ்லேயுமே வச்சுருக்காங்க. ஜிமிக்கீஸில் மட்டும் உங்களுக்கு அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக பயங்கர ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஜிமிக்கி பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக போடலாம். அண்ட் இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கான இயரிங் கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி இந்த ஷாப்பில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த மாதிரி கோல்டு பிளேட்டட் இயரிங்ஸ்லாம் உங்களுக்கு வெறும் ஹண்ட்ரட் ருப்பீலேருந்தே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு நூறுரூபாவை மட்டும் கையில் எடுத்துகிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நூறுரூபா இருந்தால் நீங்கள் chain வாங்கலாம், பேங்கிள் வாங்கலாம், இயரிங் வாங்கலாம், எது வேணாலும் நீங்கள் Archana chithambaram covering வந்துட்டிங்கன்னா நூறுரூபாயிலேருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இவங்க காட்டியிருக்க இந்த ஜிமிக்கிலாம் பார்த்திங்கன்னா நல்லா பார்வையாகவே வந்துருந்தது. பார்வையான ஜிமிக்கிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் இந்த இயரிங்ஸ்லாம் வருது. இதுலேயே உங்களுக்கு ஸ்டெப் ஜிமிக்கி இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். இப்போத்தி காலகட்டத்தில் நம்ம கோல்டு போட்டுட்டு கொஞ்சம் லாங் ட்ராவல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அது ரிஸ்க்காக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா இது போலலாம் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து கொலுசு கலெக்ஷன் தான். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்தே வச்சுருக்காங்க. பீச் ஒர்க் வச்சது, பால் வச்சது இப்படி சொல்லிட்டு நிறைய டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு இதிலே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே சாம்பிள். டேரெக்டாக போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்து நம்ம பேங்கிள் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். இவங்கக்கிட்ட பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருப்பிலேருந்தே வச்சுருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய பேங்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு வளையல் வந்து நூறுரூபா அப்படின்ற மாதிரி. இப்போது நான் கையில் வச்சுருக்கிறது நூறுரூபா. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபான்ற ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா ஒரிஜினல் கோல்டு ஃபினிஷில் சூப்பராக இருக்குது. டிசைனுமே வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அட்டிகையில் நம்மளுக்கு ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு வரும் இல்லைங்களா, அதே ஸ்டோன் ஒர்க் வச்சு நமக்கு பேங்கிளில் வந்து பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு நாலு வளையல் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு வளையல் வேணுனாலும் எடுத்துக்கலாம். இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குது. Green stone, white stone, pink with green stone, இது போல் நிறைய கலர்ஸ் இருக்குது. சைஸ் பற்றி நீங்கள் வரி பண்ணிக்கவே தேவையில்லை, எல்லா சைஸ்லேயுமே உங்களுக்கு பேங்கிள்ஸ் வந்து இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா சாலிடாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது போல் நீங்கள் வெறும் ஹண்ட்ரட் ருப்பீலேருந்து ஜுவல்லரிலாம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் விசிட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வேறு லெவல் டிசைனில் வேறு லெவல் ஃபினிஷில் பக்காவாக இருந்துச்சு. நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.